Welcome to Amsa 's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான இஃப்தார் ரெசிபிங்க, potato cheese ball நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இங்கே நான் அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நம்ம ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். எடுத்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடக்கூடாதுங்க, ரெண்டு விசில் வச்சுக்கோங்க போதும். உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சதுக்கப்புறம் இங்கே நான் மூணு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். அந்த மூணு ப்ரெட்டையுமே நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி நம்ம இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம கொத்தமல்லி தழை சேர்க்க போகிறோம். நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை நம்ம பால் மாதிரி உருட்ட போகிறோம். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த பொட்டேட்டோ பால் செய்கிறதுக்கு ஒரு கோட்டிங் செய்யணும். ஸோ நான் இங்கே வந்து ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன், அரிசி மாவு. அதை இப்போ நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இங்கே நான் மில்கி மிஸ்டர் சீஸ் தான் எடுத்திருக்கேன். அதை நம்ம இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம உருட்டின அந்த பால்ஸ் நடுவில் இந்த சீஸை வச்சு ஹோல்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி அமுக்கி விட்டு நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பொட்டேட்டோ பாலை அந்த மாவில் டிப் பண்ண போகிறோம். டிப் பண்ணதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் அதை நம்ம கோட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கையில் படாமல் இந்த மாதிரி பவுல் ஆட்டினீங்கனாலே அது நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம ஆயிலை நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய பொட்டேட்டோ பால்ஸை இதில் போட்டு பொரிச்சிக்கலாம். இந்த சேனல் என்னுடைய ரெண்டாவது யூடியூப் சேனலுங்க. ஏற்கனவே ஒரு சேனல் வச்சுருந்தேன், அது நல்லா போகல அப்படி சொல்லிட்டு இப்போ நான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு அவசியம் வேணும். கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பொட்டேட்டோ சீஸ் பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் பார்த்துடலாம் சீஸ் எவ்வளோ அழகாக மெல்ட் ஆகி வருது அப்படின்னு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய பொட்டேட்டோ சீஸ் பால். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.